கொழும்பில் இருந்தேன் மக்கள் நிராகரிச்சேன் நீங்கள் முடிவெடுக்க இயலாது. தமிழரசு கட்சியை பிரதிநிதிப்படுத்துகிற வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்களோட நீங்கள் கருத்து கேட்டீர்களா? அவர்கள் எங்க நிராகரிக்க சொன்னார்கள்? நீங்கள் வெறுமெனவே தென்னிலங்கை அரசியலை வைத்துக் கொண்டு அவர்களிடம் பெட்டியோ அல்லது பேரமோ பேசுவதற்கு உங்களுடைய இருப்புக்காக எங்களை விற்காதீர்கள். ஒரு ஜனநாயக கட்சி என்றால் அந்தந்த கிராமத்திலே அல்லது ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு நீங்கள் மக்களிட்ட ஆதரவு கேட்டிருக்கலாம். யாழ்ப்பாணத்தில் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரிக்கிறதா இல்லையா தமிழரசு கட்சி, ஜனநாயக கட்சி, ஜனநாயகம் என்று பேசி இன்று நீதிமன்றத்தில் நிற்கிற கட்சி, நீங்க மக்களை கேட்டிருக்கலாம் தானே. பொது கருத்தரங்க போட்டு நாங்கள் என்ன செய்கிறோம் அதை ஒன்றும் சொல்லாம மக்களின் விருப்பம் என்று நீங்கள் எப்படி முடிவெடுக்கணும்? உங்களுக்கு அந்த உரிமை யார் தந்தது? நீங்கள் அல்லது மக்களோட ஒரு கலந்துரையாடல் ஏற்படுத்த இல்லை, ஒரு கிராமத்தில் ஏற்படுத்த இல்லை, அல்லது ஒரு பொதுச்சபையை கூட்டி இருக்கலாமே. பொதுச்சபையை கூட்டி பொதுச்சபையில் என்ன நடந்தது என்ற ஒரு இதை பெற்று நீங்கள் முடிவெடுத்திருக்கலாமே. தீர்க்கமான தூர நோக்கு சிந்தனையோடு இயங்குகின்ற கட்சி என்றால் இலங்கை அரசாங்கத்தினால் 2009 இருந்து 15 வருஷம் 24 வரைக்கும் 3 ஜனாதிபதியில் ஏமாந்த கட்சி. நீங்கள் தீர்க்கமான முடிவை எடுத்து இந்த பொது வேட்பாளரை முன்னிறுத்தி செய்ய வேண்டிய கட்சி தமிழரசு கட்சி. ஆனால் அதை விட்டுவிட்டு திரும்பவும் வார ஜனாதிபதிகளுக்கு பின்னால் மறைஞ்சிருஞ்சு உங்களுடைய செல்வாக்கையும் அல்லது தமிழ் மக்களுடைய குரல் நீங்கள் தான் என்றதை நிறுத்த நீங்கள் முயற்சித்தால் எதிர்காலத்தில் அது நடக்காது. ஜனநாயக கட்சி என்ற தமிழரசு கட்சி ஒரு ஜனநாயக முடிவை எட்டாது. ஒரு குறிப்பிட்ட சில பேரோடு மக்களின் விருப்பம் அறியாம இவர்கள் எடுக்கிற முடிவு ஒட்டுமொத்த தமிழர்களின் முடிவே ஆகாது. 2009க்கு பிற்பாடு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக உருவாகி தமிழரசு கட்சியிடம் எங்களுடைய உரிமையை வென்றெடுக்கும் கட்சியாக கையளிக்கப்பட்டது. அது நேற்று வவுனியாவிலே ஒரு கேள்விக்குறியாக இல்லை ஒரு கேலிக்கூத்தாக மாறி இருக்கிறது. நேற்று சமஷ்டி இருந்தார் தருவன் என்றார்கள், இன்று சஜித் பிரேமதாசா என்றார்கள், நாளைக்கு என்ன சொல்வார்கள்? அப்ப இதுல தமிழர்களுடைய உரிமை சார்ந்தது அல்லது எந்த விதமான ஒரு இணக்கப்பாடு இருக்கா? எதுவுமே இல்லை. வெறுமனவே தங்களுடைய சுயலாபத்துக்கு அல்லது தாங்கள் நினைப்பதைத்தான் தமிழ் மக்களும் தமிழ் அரசு கட்சியும் ஏற்க வேண்டும் என்ற ஒரு நிலப்பாட்டிலே தான் இந்த கருத்து வந்ததாக ஒரு சிவில் சமூகமாக நாங்கள் பார்க்கிறோம். தமிழர்களுக்கு இருக்கின்ற கட்சிகளில் ஒன்றாக தமிழரசு கட்சியும் இருக்கிறது. அது கூட இன்று சின்னாபின்னமாக்கப்பட்டு இலங்கையிலே தமிழரசு கட்சி இல்லை என்ற ஒரு வரலாற்றை நேற்றைய தினம் வவுனியா மாவட்டத்தில் இருந்து தமிழ் மக்களை பிரதிநிதிப்படுத்துகிறவர்களும் தமிழ் மக்களுடைய அல்லது எங்களுடைய வாக்குகளால் பாராளுமன்றம் சென்றவர்களை அளிக்கின்றார்கள். நாங்கள் மற்றவர்கள் அளிப்பார்கள், எங்களுக்கு உரிமை தரவில்லை என்று பேசுவதை விட முதல் எங்களிடம் இருந்து எங்களுடைய தேசத்துக்கும் தமிழ் இனத்துக்கும் விரோதமாக செயல்படுறவர்களை நாங்கள் களையெடுத்தால் தான் தமிழன் ஒன்றுபடுவான், ஒற்றுமைப்படுவான், உரிமை என்பது எங்களுக்கு கிடைக்கும். இலங்கை தமிழரசு கட்சி நேற்றைய தினம் ஒரு தீர்மானத்தை எடுத்ததாக ஊடக வாயிலாக அறிந்தோம். உண்மையில எங்களை பொறுத்தளவிலே தமிழரசு கட்சியினுடைய நேற்றைய தீர்மானம் எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கின்றது. ஏனென்று கேட்டால் தமிழரசு கட்சியினுடைய பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்களும் இலங்கை தமிழர்களுடைய இனப்பிரச்சினைக்கு இலங்கையிலே இருக்கிற ஜனாதிபதி வேட்பாளர்கள் சமஷ்டி முறையை உள்ளடக்கிய பொறிமுறையிலே தீர்வு கண்டால் அவருக்கு ஆதரிப்போம் என்று கூறி வந்த தமிழரசு கட்சி வெளிவந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே சமஷ்டியை பற்றி பேசவில்லை யாரும், அல்லது ஒரு கலந்துரையாடலும் செய்யாமல் நேற்று கூடி சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்கின்ற என்ற ஒரு செய்தியை தமிழரசு கட்சி விட்டிருக்கின்றது. ஒரு சிவில் சமூகமாக இவர்கள் மக்களுக்கு எதை சொல்கின்றார்கள்? நேற்று ஒன்றை சொல்கிறார்கள், இன்று ஒன்றை சொல்கிறார்கள், நாளை எதை சொல்ல போகிறார்கள்? தமிழர்களுடைய பிரச்சினையும் இது போன்ற அரசியல் கட்சிகளினால் தான் மலினப்பட்டு செல்கின்றது. உண்மையில சமஷ்டி இல்லாட்டி நாங்கள் அதற்கும் ஆதரிக்க இல்லை. சமஷ்டி கோரிக்கையை எந்த ஜனாதிபதி வேட்பாளரும் முன்வைக்க இல்லை. அதால நாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் மக்களை யாருக்கும் வாக்களிக்க சொல்ல இல்லை என்ற ஒரு நடுநிலையை வைத்தால் கூட தமிழரசு கட்சி தமிழர்களின் உரிமைக்காக போராடுது அல்லது அரசியல் செய்து என்று எதிர்பார்ப்பு பெறலாம். ஆனால் இன்று அது மறந்து ஒரு ஒற்றுமைப்பட வேண்டிய தமிழரசு கட்சி ஏற்கனவே பிரிந்திருக்கின்றது. தலைவர் ஒரு கருத்து, ஜனாதிபதி சட்டத்தரணி ஒரு கருத்து, ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ளவில்லை. இப்படித்தான் தமிழர்களுடைய பிரச்சனத்தை இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற ஆட்சியாளர்கள் பிரிக்கிறதை விட தமிழரசு கட்சியிலே இருந்து கொண்டு தமிழற்ற ஒற்றுமையையும் தமிழற்ற இருப்பையும் பலவீனப்படுத்தும் ஒரு செயல்பாட்டுக்கு முன்னுதாரணமாக எங்களுடைய மூத்த கட்சி தமிழரசு கட்சி செய்கின்றது என்பது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. ஏனென்றால் அவர்களுடைய கருத்தை மக்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் நேற்று சமஷ்டி இருந்தார் தருவன் என்றார்கள், இன்று சஜித் பிரேமதாசா என்றார்கள், நாளைக்கு என்ன சொல்வார்கள்? அப்ப இதுல தமிழர்களுடைய உரிமை சார்ந்தது அல்லது எந்த விதமான ஒரு இணக்கப்பாடு இருக்கா? எதுவுமே இல்லை. வெறுமனவே தங்களுடைய சுயலாபத்துக்கு அல்லது தாங்கள் நினைப்பதைத்தான் தமிழ் மக்களும் தமிழ் அரசு கட்சியும் ஏற்க வேண்டும் என்ற ஒரு நிலப்பாட்டிலே தான் இந்த கருத்து வந்ததாக ஒரு சிவில் சமூகமாக நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் தயவு செய்து தமிழரசு கட்சியை பிரதிநிதிப்படுத்துகிறவர்களே, மாவை சேனாதிராசா ஐயா அவர்களே, ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களே, இன்று வடகிழக்கு தமிழர்கள் ஒற்றுமையாக தமிழற்ற உரிமைக்காக நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். அந்த உரிமைக்கு நீங்கள் ஆதரவு தராட்டியும் பரவாயில்லை, தமிழர்களை அல்லது தமிழர்களுக்கு இருக்கின்ற கட்சிகளில் ஒன்றாக தமிழரசு கட்சியும் இருக்கிறது. அது கூட இன்று சின்னாபின்னமாக்கப்பட்டு இலங்கையிலே தமிழரசு கட்சி இல்லை என்ற ஒரு வரலாற்றை நேற்றைய தினம் வவுனியா மாவட்டத்தில் இருந்து தமிழ் மக்களை பிரதிநிதிப்படுத்துகிறவர்களும் தமிழ் மக்களுடைய அல்லது எங்களுடைய வாக்குகளால் பாராளுமன்றம் சென்றவர்களை அளிக்கின்றார்கள். நாங்கள் மற்றவர்கள் அளிப்பார்கள், எங்களுக்கு உரிமை தரவில்லை என்று பேசுவதை விட முதல் எங்களிடம் இருந்து எங்களுடைய தேசத்துக்கும் தமிழ் இனத்துக்கும் விரோதமாக செயல்படுறவர்களை நாங்கள் களையெடுத்தால் தான் தமிழன் ஒன்றுபடுவான், ஒற்றுமைப்படுவான், உரிமை என்பது எங்களுக்கு கிடைக்கும். எனவே தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்களே, நீங்கள் மக்களுக்கு எதை சொல்கின்றீர்கள் என்பதை தெளிவாக சொல்லுங்கள். கடந்த காலங்களில் நீங்கள் சொல்வதை எதிர்பார்த்து வாக்களித்த மக்கள் இனிவரும் காலங்களில் அதை எதிர்பார்க்கவும் மாட்டார்கள். உங்களிடம் கேள்வி கேட்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை வரும். அதே போன்று எதிர்காலத்தில் நீங்கள் காலம்புரை ஒன்று, பின்னேரம் ஒன்று, மத்தியானம் ஒன்று சொல்கின்ற பழம்பெரும் கட்சியாக இருக்கிற தமிழரசு கட்சி இதுபோல நிலையிலே செயல்பட்டால் இலங்கையிலே அரகலை என்றொன்று ஏற்பட்டு இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிக்கு எது நடந்ததோ அதுதான் இந்த தமிழ் இனத்துக்கு விரோதமாகவும் தமிழர்களுடைய உரிமைக்கு எதிராகவும் செயல்பட்டு தமிழர்களை யார் பலவீனப்படுத்துகிறார்களோ அத்தனை பேருக்கும் எங்களுடைய உரிமையுள்ள உணர்வுள்ள தமிழ் மக்கள் பாடத்தை கற்பிப்பார்கள். இன்னும் ஒரு அறகலையை வடமாகாணத்தில் உருவாக்காமல் இருப்பதற்கு தமிழரசு கட்சி தீர்க்கமான முடிவெடுக்கணும். அதே போன்றுதான் நான் தமிழரசு கட்சியை கேட்பது அல்லது அதில் கலந்து கொண்ட உறுப்பினர்களை கேட்பது, நீங்கள் மக்கள் பிரதிநிதிகளாக கலந்து கொண்டு அதில் முடிவெடுத்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய மாவட்ட கிளைகள், திருகோணமலை மாவட்ட கிளையிலே திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசன் ஐயா தலைமையிலே ஆதரவு உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்தார்கள். கிளிநொச்சி மாவட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் ஏனைய உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களும் இதுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். நீங்கள் எத்தனை கிளையில மக்கள் நிராகரிச்சவ, கொழும்பில இருந்த மக்கள் நிராகரிச்ச நீங்கள் முடிவெடுக்க இயலாது. தமிழரசு கட்சியை பிரதிநிதிப்படுத்துகிற வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்களோட நீங்கள் கருத்து கேட்டீர்களா? அவர்கள் எங்க நிராகரிக்க சொன்னார்கள்? நீங்கள் வெறுமெனவே தென்னிலங்கை அரசியலை வைத்துக் கொண்டு அவர்களிடம் பெட்டியோ அல்லது பேரமோ பேசுவதற்கு உங்களுடைய இருப்புக்காக எங்களை விற்காதீர்கள். ஒரு ஜனநாயக கட்சி என்றால் அந்தந்த கிராமத்திலே அல்லது ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு நீங்கள் மக்களிட்ட ஆதரவு கேட்டிருக்கலாமே. யாழ்ப்பாணத்தில் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரிக்கிறதா இல்லையா தமிழரசு கட்சி ஜனநாயக கட்சி, ஜனநாயகம் என்று பேசி இன்று நீதிமன்றத்தில் நிற்கிற கட்சி, நீங்க மக்களை கேட்டிருக்கலாம் தானே. பொது கருத்தரங்க போட்டு நாங்கள் என்ன செய்கிறோம் அதை ஒன்றும் சொல்லாம மக்களுடைய விருப்பம் என்று நீங்கள் எப்படி முடிவெடுக்கணும்? உங்களுக்கு அந்த உரிமை யார் தந்தது? நீங்கள் அல்லது மக்களோட ஒரு கலந்துரையாடல் ஏற்படுத்த இல்லை, ஒரு கிராமத்தில் ஏற்படுத்த இல்லை, அல்லது ஒரு பொதுச்சபையை கூட்டி இருக்கலாமே. பொதுச்சபையை கூட்டி பொதுச்சபையில் என்ன நடந்தது என்ற ஒரு இதை பெற்று நீங்கள் முடிவெடுத்திருக்கலாமே. வெறுமெனவே தொடர்ந்தும் தமிழ் மக்களை ஏமாற்றி அல்லது தமிழ் மக்கள் அறியாதவர்களாக எதிர்காலத்தில் இருக்க மாட்டார்கள். தெளிவுடனும் உங்களுடைய ஒவ்வொரு கருத்தையும் உன்னிப்பாக அவதானித்து வருகின்ற ஒரு சமூகமாக இன்று தமிழ் சமூகம் மாறியிருக்கிறது. எனவே தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களே, கட்சி தலைவர்களே, பொறுப்பாளர்களே அல்லது அந்தந்த பிரதிநிதிகளே, பொதுச்சபை 51 உறுப்பினர்களே, நீங்களும் தமிழர் தான், நாங்களும் தமிழர் தான். எங்களுக்கும் தேவை உரிமை, உங்களுக்கும் தேவை உரிமை. அந்த உரிமையை நோக்கி நீங்கள் நகர வேண்டும். உங்களுடைய தமிழ் மக்களுக்கும் கட்சிக்கும் விரோதமான தீர்மானம் தான் கட்சியின் 30 பொதுச்சபை உறுப்பினர்களும் எடுத்திருக்கிறீர்கள் என்று எங்களால் கருத தோன்றுகின்றது. அந்த கருத்தை நீங்கள் மீள்பெற்று பொது கட்டமைப்புக்கும் எங்களுடைய உரிமைக்காக நீங்கள் அந்த முடிவை மாற்றி உரிமைக்கு வாக்களிக்க சொல்லி மக்களை சொல்ல வேண்டுமே ஒழிய, இந்த சமஷ்டி தருவேன் என்று சொன்ன நீங்கள் இன்று ஒன்றுமில்லை சதிச்சிற்கு என்ன ஆதரவோடு வாக்களித்தீர்கள்? அப்ப நீங்கள் யாருக்கு பதில் சொல்கின்றீர்கள்? நாங்கள் எந்த சலுகையும் வேணாம், எங்களுடைய உரிமைதான் வேணும் என்றுதான் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேந்திரன் ஐயாவை நிறுத்தி இருக்கின்றோம். அவர் உங்களோட கட்சியில இருந்தாலும் ஒரு தமிழன் ஒரு உணர்வோடு அதில் பங்களிச்சிருக்கின்றார். அவரை கேள்வி கேட்கிறதற்குரிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கா? நீங்கள் சரியா நடந்தால் அவர் உங்களுக்குரிய பதிலை தருவார். நீங்கள் எங்களை வித்து பிழைக்கின்ற ஒரு செயல்பாட்டை தமிழரசு கட்சி செய்து கொண்டு அவர்கிட்ட கேள்வி கேட்க எத்தனிப்பதும் வேடிக்கையான ஒரு விஷயம், எங்களுக்கு ஒரு வேதனையான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஏனென்று கேட்டால் இந்த ஒரு ஜனாதிபதி தேர்தல் வந்ததும் சரி, தமிழரசு கட்சி வவுனியாவில் எத்தனை கூட்டத்தை கூடிட்டு தீர்க்கமான தூர நோக்கு சிந்தனையோடு இயங்குகின்ற கட்சி என்றால் இலங்கை அரசாங்கத்தினால் 2009 இருந்து 15 வருஷம் 24 வரைக்கும் 3 ஜனாதிபதியில் ஏமாந்த கட்சி நீங்கள் தீர்க்கமான முடிவை எடுத்து இந்த பொது வேட்பாளரை முன்னிறுத்தி செய்ய வேண்டிய கட்சி தமிழரசு கட்சி. ஆனால் அதை விட்டுவிட்டு திரும்பவும் வார ஜனாதிபதிகளுக்கு பின்னால் மறைஞ்சிருஞ்சு உங்களுடைய செல்வாக்கையும் அல்லது தமிழ் மக்களுடைய குரல் நீங்கள் தான் என்றதை நிறுத்த நீங்கள் முயற்சித்தால் எதிர்காலத்தில் அது நடக்காது. வெளிநாட்டு தூதரகங்களே, நீங்கள் இதிலே கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். ஜனநாயக கட்சி என்ற தமிழரசு கட்சி ஒரு ஜனநாயக முடிவை எட்டாது ஒரு குறிப்பிட்ட சில பேரோடு மக்களின் விருப்பம் அறியாம இவர்கள் எடுக்கிற முடிவு ஒட்டுமொத்த தமிழர்களின் முடிவே ஆகாது. இதனை தூதரகங்களும் புரிந்து கொள்ள வேண்டும், இலங்கை அரசாங்கமும் புரிந்து கொள்ள வேண்டும், தமிழரசு கட்சியின் தொண்டர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். 2009க்கு பிற்பாடு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக உருவாகி தமிழரசு கட்சியிடம் எங்களுடைய உரிமையை வென்றெடுக்கும் கட்சியாக கையளிக்கப்பட்டது. அது நேற்று வவுனியாவிலே ஒரு கேள்விக்குறியாக இல்லை ஒரு கேலிக்கூத்தாக மாறி இருக்கிறது. உண்மையிலே எங்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது என்ற செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.